ராதிகா சரத்குமார் அவர்களுடைய பீரோல கட்டுக்கட்டா ஏகப்பட்ட பணம் இருந்திருக்கு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன பணம், எதற்காக அவங்க பீரோல இவ்வளோ பணம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் சினிமா மட்டுமின்றி கன்னடம், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு ஏகப்பட்ட லாங்குவேஜஸ்ல நடிச்சு தமிழ் சினிமால ஒன் ஆஃப் the iconic ஹீரோயினா இருக்கவங்க தான் ராதிகா சரத்குமார் அவர்கள். இவங்களுக்கு சமீபத்தில் ஆப்ரேஷன் நடந்திருந்துச்சு. இந்த ஒரு செய்தி வெளியாகி அவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலுமே அவங்க இப்போ ரொம்பவே க்யூரா இருக்காங்க. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு வந்திருந்துச்சு. அதை தொடர்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்கள பற்றி வெளிவந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் அவங்களோட பீரோல கட்டுக்கட்டா பணம் இருந்திருக்கு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. இதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படிங்கிறத அவங்களோட மேனேஜர் சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதனோட முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ராதிகா மேமும் சரி சரத்குமார் சாரும் சரி ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ். இது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான பொலிட்டிக்கல் பார்ட்டி வச்சிருக்காங்க. ஸோ டெய்லியுமே இவங்களை தேடி ரசிகர்களும் சரி தொண்டர்களும் சரி வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வரவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கவலைகள் இருக்கும், குடும்ப கஷ்டம் இருக்கும். அதற்காக இவங்ககிட்ட உதவி கேட்பாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு கையில் எடுத்து கொடுக்க ஒரு சில பணங்கள் இவங்க எப்போதுமே எடுத்து வச்சிருப்பாங்களாமா. அண்ட் அது அவங்களோட வீட்டில் வாடிக்கையாகவே இருக்கும். அதை தொடர்ந்து இவங்க செலிபிரிட்டி அப்படிங்கிறதுனால வெளியில் போயிட்டுலாம் ஏடிஎம்ல எடுக்க முடியாது, கையில் தேவையான பணத்தை எடுத்து வச்சுப்பாங்க. இதெல்லாம் இதற்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ எதுக்கு இவ்வளோ பணம் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா, ராதிகா மேமுக்கு ஆப்ரேஷன் நடந்துருந்துச்சு இல்லையா, அந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு ஏகப்பட்ட செலவாகியிருக்கு. அண்ட் இவங்க சும்மா சும்மா போயிட்டு பேங்க்கில் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ பல்காக இவங்க அவங்க வீட்டுக்கு எடுத்து வச்சிட்டாங்க. ஆப்ரேஷன்லாம் போக மிச்சம் இருக்க பணம் அப்படியே இருக்கட்டும், நம்மளை தேடி வரவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கேட்டால் அந்த பணத்தை எடுத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ராதிகா மேம் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சரத்குமார் சாருமே அதை பேங்க்கில் போடாமல் பீரோலே வச்சிட்டாராமா. இந்த ஒரு விஷயம் தான் ராதிகா மேம் வீட்டில் பீரோவில் கட்டுக்கட்டாக பணம் இருந்திருக்கு அப்படின்னு வெளியாகி இருந்துச்சு. ஆக்சுவலி உண்மை ரீசன் அவங்க வீட்டில் பணம் எடுத்து வச்சிருப்பாங்க. ஒன்று அவங்களோட தேவைக்கு, இன்னொன்று வரவங்களுக்கு ஹெல்ப்புக்கு, இதுதான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் அஜித் சாரோட சாதனையை முறியடிச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த மாதம் அஸ்வந்த் மாரிமுத்து அவர்களுடைய இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் அவர்களோட நடிப்பில் டிராகன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று 100 கோடிக்கும் அதிகமான வசூல் வேட்டை நடத்தியிருந்துச்சு. கிட்டத்தட்ட 3 வாரம் கடந்து இந்த படம் வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த படம் 150 கோடி வசூல் வேட்டை நிகழ்த்தியிருக்கு. அண்ட் இதன் மூலியமா இந்த ஆண்டு அதிகமாக வசூல் பண்ணியிருந்த படமா டிராகன் படம் மாறி இருக்கு. இதற்கு முன்னாடி அஜித் சாரோட நடிப்புல வந்திருந்த விடாமுயற்சி படம் 137 கோடி வசூல் பண்ணியிருந்துச்சு. அண்ட் அதுதான் ஹையஸ்டா இருந்துச்சு இந்த வருஷத்துக்கு. ஆனா இப்ப அந்த ஒரு சாதனையை டிராகன் படம் முறியடிச்சு 150 கோடிக்கும் மேல போயிருக்கு. இதனால அஜித் சாரோட விடாமுயற்சி படத்தோட லைஃப் டைம் கலெக்ஷனை இப்ப வெறும் 3 வாரத்துக்குள்ள, அதுவும் ஒரு 20 நாளுக்குள்ள பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் ஓரம் கட்டிட்டாரு அப்படிங்கிறது kollywood இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஒரு டாக்கிங்கா போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.